عليكم ورحمة الله وبركاته. أقدم بسم الله جل وقسم وحمدي له حمدا بالدوام مؤسما أسلم تسليما كثيرا قياسما أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوء. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெருவிளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, இந்த வாரம் மிக முக்கியமான வாரம், சிறப்புமிக்க வாரம், பரக்கத்து மிக்க வாரம். காரணம் என்ன? சென்ற வெள்ளிக்கிழமை சூரியன் அஸ்தமித்து சனிக்கிழமை இரவு தோன்றிய பிறகு ஒட்டுமொத்த உலக முஸ்லிம் சமுதாயம் ஒரு துவாவை கேட்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த துவா எப்படி? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லக்னா ரமலான். யா அல்லாஹ், வந்துவிட்ட ரஜப மாதத்திலும் அதை அடுத்து வரக்கூடிய ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்து ரமலான் மாதத்தை அடைய வைப்பாயா. ரமலானுடைய வரவேற்பு இருக்கிற இந்த வரவேற்பு 2 மாதத்திற்கு முன்னே. ஒரு வீட்டிலே திருமணம் என்றால் அந்த திருமணத்துக்கான தடபுடல் ஏற்பாடுகள், இன்விடேஷன் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னே நடக்கும். அப்போ அந்த இலக்கு என்ன? அந்த குறிப்பிட்ட திருமண நேரம். ஆக குறிப்பிட்ட நேரம், உதாரணமாக 11:30 to 12 அப்படின்னு ஒரு நேரம் ஃபிக்ஸ் பண்ணோன்னா அந்த குறிப்பிட்ட நாள் 11:30 to 12 என்ற நேரத்துக்காக இன்விடேஷன் அடிப்பது மற்றுள்ள ஏற்பாடுகள் எல்லாமே பல மாதங்களுக்கு முன்னே நடக்கலாம். அதை போல ரமலானை அடைய வைக்க வேண்டும் என்பது ஈமான் உள்ள இதயங்களின் எதிர்பார்ப்பு. யா அல்லாஹ், ரமலானை நாங்கள் அடைய வேண்டும். அந்த அடைவதற்கு முன்னால் ஷஅபான் சங்கமிக்க மாதம், அதற்கு முந்தைய ரஜபு மகத்தான மாதம். இன்றைய குத்துபா ஓதப்படுகிற குத்துபா அரபியில் இருக்கிற காரணத்தினால் அது உள்ளடக்கம் பலருக்கும் தெரியாதல்லவா?
அதாவது ஆலிம்களை தவிர மற்றவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதிலும் ஆலிம்கள் கூட எல்லா ஆலிம்களுக்கும் தெரியாத பொருள். இதனுடைய அந்த துறை சார்ந்த ஈடுபாடு இருந்தால்தான் அந்த பொருளையே புரிய முடியும். இங்கே பாருங்கள், இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி இன்றைய ஹுத்பாவில் வருகிற ஒரு செய்தியை முதலில் பார்ப்போம். அலா இன்ன ஷஹரக்கும் ஹாதா ஷஹருன் ஹராமன், அறிந்து கொள்ளுங்கள், இதோ உங்களின் இந்த மாதம் ஒரு மகத்தான மாதம். இந்த மாதத்தை அல்லாஹு தஆலா ஜாஹிலியா எனப்படுகிற அறியாமை காலத்திலும் சிறப்பித்தான், இஸ்லாம் வந்த பிறகும் சிறப்பித்தான். இன்று வரையிலும் உலக முஸ்லிம்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப, யா அல்லாஹ் ரஜபுல் பரக்கத்தை செய்வா என்று துஆ கேட்கிறார் அல்லவா. இஸ்லாம் வருவதற்கு முன்னால் அறியாமை காலத்திலும் அது சிறப்பான மாதமாக கருதப்பட்டது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கடந்த நடப்புகளை அந்த முற்றுப்புள்ளி வைக்காமல் அதை தொடர்ந்தார். உதாரணமாக ஷஹருல் ஹராம் என்று குர்ஆன் கூறுகிறது. மாதங்கள் இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா, அல்லாஹ்விடத்தில் கணிக்கப்பட்ட மாதங்கள் 12 என்று குர்ஆன் கூறுகிறது. அப்ப அந்த 12 என்ற எண்ணிக்கை உலகத்துக்கு பொதுவானது. நாம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்ற ஆங்கில ஆண்டை சொன்னாலும் அதுவும் 12 தான். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி என்றாலும் ஆனி, ஆடி, ஆவணி எல்லாமே 12 தான். அதே போல முஹர்ரம், சஃபர் என தொடரக்கூடிய மாதங்கள் எல்லா எந்த மொழியாக இருந்தாலும் எண்ணிக்கை 12 என்று அல்லாஹ் கூறுகிறான் குர்ஆன். அந்த அடிப்படையில் மாதங்களின் எண்ணிக்கை 12. அந்த 12 மாதங்களில் 4 மாதம் மகத்தான சங்கையான மாதம் என்றார். அந்த 4 மாதங்களில் இந்த ரஜபுக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? 4 மாதங்கள் 3 மாதங்கள் வரிசையாக கண்டினியூட்டி தொடர்ச்சி. அது என்ன மாதம்? துல் கஅதா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம். அப்ப துல் கஅதா என்ன அர்த்தம்? ஹஜ்ஜி செய்வதற்காக தயாராகிற மாதம், ஹஜ்ஜிக்கு தன்னை தயார்படுத்தி உட்காருகிற மாதம் துல் கஅதா. அடுத்து துல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜிக்கு உரிய மாதம். அடுத்து முஹர்ரம். இந்த 3 மாதங்களும் சங்கையான மாதங்கள் தொடர்ச்சியாக வந்துள்ளன. ஆனால் ரஜபு அப்படி இல்லை, அது கேப். ரஜபுக்கும் துல் கஅதாவுக்கும் இடையில 2 மாதம். எப்படி? ரஜபுக்கு அடுத்தது ஷஅபான், அது வந்து இந்த சங்கையான மாதம், அது தனி சிறப்பு. ரமதான் என்பது போருக்கு அனுமதிக்கப்பட்ட மாதம், தடை இல்லை. அது எப்படி தெரிந்து கொண்டோம்? இஸ்லாமிய வரலாற்றில் திருப்புமுனை ஏற்படுத்திய போர் எந்த போர்? பத்ரு போர். நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்முடைய வெளிப்பள்ளியில என்ன செய்கிறோம்? பத்ரு சஹாபாக்களுடைய திருநாமத்தை ஓதுகிறோம் அல்லவா? இது நம் நல்ல சிறப்பான ஒரு அடமுறை. காலங்காலமாக பல பள்ளிவாசிகள் ஓதுகிறார்கள். நமது பள்ளியில் நாம் அதில் பார்க்கிறோம்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பத்ரு சஹாபாக்கள். அந்த வரலாற்று சிறப்புமிக்க பத்ரு போர் எப்போது நடந்தது? ரமலான். நமக்கெல்லாம் தெரியும், ரமலான் பிறை 17 பத்ரு சஹாபாக்களின் நினைவு நாள். எனவே ரமலானில் போருக்கு அனுமதி இருக்கிறது. ரமலானுக்கு முந்தின மாதம் ஷஅபான். ஆக ரஜபு போர் செய்யக்கூடாது. ரஜபு சங்கையான மாதம், போர் செய்யக்கூடாது. அடுத்து ஷஅபான் ரமலான், அதில் அனுமதி. அதனை தொடர்ந்து துல் காய்தா, ரமலானுக்கு அடுத்த ஒரு ஷவ்வால் வருது. ஷவ்வால் தாண்டி துல் காய்தா வந்தால் போர் செய்வதற்கு தடை. எனவே சங்கையான மாதம் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்ட 4 மாதங்களில் 3 மாதங்கள் சங்கிலி தொடர்போல் அடுத்தடுத்து வருகிறது. அது துல் கஅதா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம். ஆனால் தனியா ஒரு மாதம் இருக்கிறது என்றால் அது இந்த ரஜபு மாதம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இதை சிறப்பித்ததை சுட்டி காட்டும் போது ஒரு செய்தி இந்த ஹுத்பாவிலே பதிவு செய்கிறார்கள். ஃபல்லலஹா அலா பஅதி ஷுஹூரி சினீன வல் ஆமா, ஆண்டிலே காணப்படுகிற பிற மாதங்களை அல்லாஹ் விட அல்லாஹு தாலா இந்த மாதத்துக்கு ஒரு சிறப்பை சேர்த்தான். எனவே ரஜபுன் அவ்வலு ஷுஹூருல் பரக்கத், முக்கியமான பாயிண்ட், பரக்கத்துடைய மாதங்களில் முதல் மாதம் ரஜபு மாதம். பரக்கத்துடைய மாதம் என்றால் பரக்கத்து 3 மாதங்கள். முதலில் ரஜபு, அடுத்து ஷஅபான், அடுத்து ரமலான். ஆக ரமலான் பரக்கத்துக்குரியது என்பது எல்லோருக்கும் சொல்லாமல் தெரிந்த உண்மை. எனவே ரமலான் என்பது பரக்கத்துடைய மாதம். அதற்கு முன்னாலே ஷஅபான், சபை பராத், பராத்துடைய இரவு வருகிற ஷஅபான், அதுவும் பரக்கத்துடைய மாதம். அதற்கு முன்னால ரஜபு பரக்கத்து மாதத்தின் முதல் மாதம் என்ற செய்தியை இன்றைய ஹுத்பா அடக்கி உள்ளது. இந்த மாதத்தை பற்றி இது ஷஹருல்லா, எம்பெருமான் ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, ரஜபுன் ஷஹருல்லா வ ஷஅபானு. முதல்ல ரஜபுக்கு அடுத்தது ஷஅபானு ஷஹ்ரி வ ரமலானு ஷஹரு உம்மத்து. இப்போ அல்லாஹ்வுடைய மாதம், அல்லாஹ்வுடைய ரசூலாகி என்னுடைய மாதம், இந்த உம்மத்துக்குரிய மாதம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு ரஜபுன் ஷஹருல்லா, ஷஅபானு ஷஹரி வ ரமலானு ஷஹரு உம்மத்து. இப்போ அல்லாஹ்வுடைய மாதம், எல்லா மாதங்களும் அல்லாஹ்வுடைய மாதங்கள் தானே. எனவே ரஜபு அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லப்பட காரணம், இந்த ரஜபு மாதத்தில் தான் அந்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருமையான தூதர் ரஹமத்துல் ஆலமீனை அழைத்து கலந்துரையாடல் நிகழ்த்தினார். மேராஜ் எனப்படுகிற அந்த மகத்தான நிகழ்ச்சி ரஜபில் நடைபெற்ற காரணத்தினால ரஜப் என்பது அல்லாஹுடைய மாதம். அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் இதில் தொடர்பு ஏற்படுவதில்வா கனெக்ஷன், அது தொழுகையின் மூலமாகத்தான் அந்த தொடர்பு. எனவே நாம் நம்மை படைத்த அல்லாஹுவை நிலத்தில் நெற்றியை பதித்து வணங்குகிறோம் என்றால் அது கடமையாக்கப்பட்ட மாதம் ரஜப் என்பதனால தான் ரஜபு ஷஹருல்லா, அல்லாஹுடைய மாதம். ஷைபானு ஷஹரி, ஷைபான் என்னுடைய மாதம். அது பராத்து குறித்துள்ள விளக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் பராத்துக்கு முந்தின ஜும்மாவில் நாம் அது குறித்து விவரிப்போம். ரமலானு ஷஹர் உம்மத்தி, ரமலான் என்ற உம்மத்தினுடைய மாதம். உம்மத்தினுடைய மாதம், உம்மத்துகள் அதிகமாக அமல் செய்து அல்லாஹுவை நெருங்குவதற்குரிய மாதம் ரமலான் என்பதை நாம் அறிவோம். அடுத்த செய்தி சொல்கிறார்கள், ஆசாம். இந்த மாதம் எப்படி என்றால் பாவங்களை விட்டு ஒதுங்கக்கூடியவர்களுக்கு நன்மைகள் இரட்டிப்பாகிறது. ரஜபு வந்தாலே நாம் ரமலானை வரவேற்க ஆயத்தமாகிவிட்டோம். எனவே நம்மை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பாவக்கரையிலிருந்து நம்முடைய இதயத்தை கழுக வேண்டும் என்ற அந்த உணர்வு இருக்கிறது, அந்த சிந்தனை ஓட்டம் ரஜபில் தொடங்கும். எனவேதான் பாவத்தை விட்டு அகல வேண்டும் என்று திட்டமிடுபவர்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் இரட்டிப்பாக்கப்படுகின்றன. அடுத்து ஹராம், ஹராமான விஷயத்தை செய்யக்கூடாது என்று யார் ஒதுங்குகிறார்களோ அவர்களுக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. எனவே இது பாவ மன்னிப்புக்குரிய மாதம், பரக்கத்துக்குரிய மாதம் என்று இந்த மாதத்தினுடைய சிறப்பை இன்றைய குத்துபா கிதாபில் இடம்பெற்றது. ஓதுகிற குத்துபா அரபியில் ஓதும் போது அதன் உள்ளடக்கம் என்பதை சொல்வதற்குத்தான் பயான் வைக்கப்பட்டது. ஜும்மாவுக்கு முன்னால் பயான். இது எப்படி உருவானதென்றால், அரபியில் ஓதுகிற குத்துபாவை தமிழில் மொழிபெயர்த்து ஓதக்கூடாது. அல்லாஹுடைய ரசூல் மிம்பர்ல அரபியை தவிர வேறு மொழி பேசினதில்லை. எனவே இப்போ தொழுகை வந்து அல்லாஹ் மிகப்பெரியவனுக்கு தொழ முடியுமா? எனவே தொழுகைக்கு எப்படி அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று தொழுகையில் எப்படி நம்முடைய புறமொழி அரபி இல்லாத புறமொழிக்கு ஊடுருவ இடமில்லை. அதை போல அல் ஹுத்துபத்தானி தக்கூமு மக்காம ரக்கஅத்தைன் மினல் ஃபர்து, ஃபர்லான இரண்டு ரக்கத்துடைய தொழுகை ஹுத்துபாவுக்கு இருக்கிறது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஃபர்லான தொழுகை நண்பகல் 4 ரக்கத்து, லுகருங்கிற பேரில் 4 தொழுகை. வெள்ளிக்கிழமை சிறந்த நாள் 4 8 தொழ வேண்டும் அல்லவா? எத்தனை தொழுகிறோம்? 4 ரக்கத்து வழக்கமா நண்பகல் தொழுகிறோம், அதற்கு பெயர் லுகர். ஆனால் வெள்ளிக்கிழமை சிறப்பான நாள் என்பதற்காக இருக்கிற தொழுகை ஒரு மடங்கு அதிகப்படுத்தி 4 8ஆக்காமல் 4 2ஆக சுருக்க காரணம் என்ன?
அதற்கு காரணம் அல் ஹுத்துபத்தானி, ஓதப்படுகிற ரெண்டு ஹுத்துபா வந்து ரெண்டு ஃபர்துடைய இடத்தை எடுக்குது. தக்கூம மக்காம ரக்காயத்தை என்ற ஃபர்து. எனவே ஓதப்படுகிற ஹுத்துபா இருக்கிறதே சாதாரணமானதில்லை. வெளிப்பள்ளியை வந்து ஊர்க்கதை பேசுவது, குரலை பேசுவது, பொழுதுபோக்கு பேசுவது, பலரை நண்பர்களை சந்திப்பதற்கு ஜும்மாவை ஒரு இடமாக வைத்துக் கொள்வது. இது மொத்த தமிழகத்தில் பார்ப்போம், குறிப்பிட்ட இடமல்ல, நமது ஊரல்ல, நமது பள்ளியில். பரவலாக பார்த்தா விதிவிலக்காக சில ஊர்கள் இருக்கலாம். அது கண்ணியமான நேரம், ரெண்டு ரக்கத்து தொழுகிற நேரம். தொழுகைக்கு கைகட்டி பிறங்க உட்கார்ந்து கதை பேச முடியுமா? முடியாது. எனவே அந்த ரெண்டு ஹுத்துபா, ரெண்டு ஃபர்து தொழுகையுடைய ஸ்தானம் என்ற காரணத்தினால அங்க மொழிபெயர்ப்புக்கு இடமில்லை. அந்த மொழிபெயர்ப்பை மக்களுக்கு உணர்த்துவதுதான் ஹுத்துபாவுடைய சித்தாந்தம், ஹுத்துபாவுடைய தத்துவம். எனவே ரஜபு குறித்துள்ள முக்கிய செய்திகளை பார்க்கிறோம். ரஜபு மாதம் வந்தவுடன் எல்லா ஊர்களிலும் எந்த மதுஹபா இருந்தாலும் ஓதுவார்கள், அல்லாஹும்ம பாரிக்கலனா ஃபி ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் பரக்கத்துக்குரிய மாதம் ரஜபு என்று உன் ரசூலின் வாயிலாக அறிவித்தாயே, எங்களுக்கு அந்த பரக்கத்தை அடைய செய்வார். பரக்கத் என்பது பொருளாதார பரக்கத்தில், ஆன்மீகம் அருளாதாரம். ஏன்னா பரக்கத்துக்கு அபிவிருத்தி என்பார்கள், அருள் விருத்தி என்பார்கள். எனவே பரக்கத் என்பது கண்ணுக்கு தெரியாத அல்லாஹ்வுடைய அருட்கொடை. அதை ரமலான் ரஜபிலும் ஷஅபானிலும் பெற்றால் இந்த துவாவினுடைய பயனாக புனித ரமலானை நாம் அடையலாம். இந்த ரஜபு மாதத்தில் நிகழ்ந்த ஒரு முக்கிய நிகழ்வு எல்லோருக்கும் தெரியும். அது என்ன? ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஹபீபாகிய ரஹமத்துல்லில் ஆலமீனை தன்பால் ஏற்றுமதி செய்தார். இந்த ரஜபு 27க்கும் ரமலான் 27க்கும் ஒரு தொடர்பு என்ன தெரியுமா? ரமலான் 27 ஒரு இறக்குமதி, இம்போர்ட். ரஜபு 27 ஒரு எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி. என்ன ஏற்றுமதி, என்ன இறக்குமதி? ஏற்றுமதி செய்தவனும் இறக்குமதி செய்தவனும் அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் தன்னை பற்றி எப்படி அடையாளம் காட்டுகிறார்? அல்ஹம்துலில்லாஹி, அனைத்து புகழும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அனைத்துலகின் அதிபதி. எனவே ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் தன்னுடைய அருமை தூதர் ரஹமத்துல்லில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாருங்கள் கலந்து பேசுவோம், நேருக்கு நேராக பேசுவோம் என்று அழைத்தானே அந்த மிஅராஜ் நடைபெற்றது இந்த ரஜபு மாதம். அது ரஜபு 27. அதே போல ரமலான் 27 என்ன தெரியுமா? ஒரு இறக்குமதி. அந்த ரப்புல் ஆலமீன் தன் கைவசம் இருந்த திக்ருல் ஆலமீன் எனப்படுகிற குர்ஆனை, மூணுக்கும் குர்ஆன் மூணு பேர். அல்லாஹ் தனக்கு ரப்புல் ஆலமீன் என்று பெயர் வைத்தான். தன்னுடைய அருமையான தூதருக்கு ரஹமத்துல்லில் ஆலமீன் என்று சொன்னால், தான் இறக்கிய வேதத்துக்கு திக்ருல் ஆலமீன், அனைத்துலகின் வழிகாட்டி, அனைத்துலகின் இறை நினைவூட்டி. ஆக ரப்புல் ஆலமீன் ரஹமத்துல்லில் ஆலமீனை விண்ணுக்கு வாருங்கள் மண்ணிலிருந்து என்று ஏற்றுமதி செய்ய வைத்த இரவு ரஜப் 27, ரமலான் 27 விண்ணிலிருந்த வேதத்தை மண்ணுக்கு இறக்குமதி செய்தார். எனவே இந்த நீண்ட பயணம் குறித்து இந்த வரலாற்று செய்தியை சொல்லவில்லை, அதன் தத்துவத்தை மட்டும் பார்ப்போம். ரஜபு மாதத்தில் நிகழ்ந்த அந்த மிஅராஜ் பயணம் இருக்கிறதே, அல்லாஹு தாலா இந்த உம்மத்தின் மீது கொண்ட கருணையின் காரணத்தினால் தன் ஹபீபை நேராக்கி நேராக அழைத்து தொழுகையை கொடுத்தார். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய மொத்த சூறாக்கள் எத்தனை? 114 சூறா. அந்த 114 சூறாக்கள்ல 86 சூறாக்கள் மதீனி, அதாவது 28 சூறாக்கள் மதீனாவில் அருளப்பட்டன, 86 சூறாக்கள் மக்காவில் அருளப்பட்டன. ஆக 114 சூறாக்களில் மக்கி எனப்படுகிற மக்காவில் அருளப்பட்டவை 86, மதனி எனப்படுகிற மதீனாவில் அருளப்பட்டவை 28. இந்த ரெண்டிலும் இல்லாமல் ஒரு சூறாவில் ஒரு பார்ட்டு மிஅராஜின் போது ரசூலுல்லாவுக்கு நேரடியாக ஜிப்ரீலுடைய பங்கீடு இல்லாமல், ஜிப்ரீலுடைய பங்களிப்பு இல்லாமல் நேருக்கு நேராக அருளப்பட்ட சூறாவில் எந்த ஆயத்தை தெரியுமா? சூரத்தில் பக்கராவை பாருங்கள், கடைசியில் வரும் ஆமன ரசூலு பிமா உன்சில். நம்முடைய மன்சில் கிதாபை பாருங்க, எத்தனையோ மன்சில் எத்தனையோ விதமாக வந்து எல்லாத்துலேயுமே ஃபாத்திஹா, குல்லல்லா, குல்லது ரப்புல் ஃபலக்கை, குல்லது ரப்பின் நாசி, ஆயத்து குர்சி, இந்த ஆமன ரசூல். இந்த ஆமன ரசூலு கடைசி 2 ஆயத்தும் அல் பக்கரா சூராவுடைய 2 ஆயத்தும் எதை சொல்லுகிறது என்றால் மேராஜுடைய தத்துவத்தை சொல்லுகிறது. மேராஜ் ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி அந்த வாய்ப்பை ஏற்படுத்திய போது நேருக்கு நேராக வசனித்த செய்தி. அது சொல்லுகிற உள்ளடக்கம் என்னவென்றால், அல்லாஹு தாலா சில சலுகைகளை இந்த உம்மத்துக்கு தந்தார். கடந்த காலத்து உம்மத்துக்கு இல்லாத சலுகை இந்த உம்மத்துக்கு உண்டு. அது என்ன சலுகைன்னா, கடந்த காலத்து உம்மத்தினர்கள் பாவம் செய்தால் பாவத்தினுடைய பரிகாரம் என்ன தெரியுமா? தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த உம்மத்துக்கு அந்த சிரமம் இல்லாமல் களங்கமற்ற நிலையில் கண்ணீர் சிந்தி தௌபா செய்தால் பாவ மன்னிப்பு. கடந்த காலத்து உம்மத்தினர்கள் ஆடையில் நஜீசுப்பட்டால் அந்த நஜீசுப்பட்டதை தண்ணீர் விட்டு கழுவினால் சுத்தமாகாது, கத்தரிக்க வேண்டும். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இந்த காலம் துணி விற்கிற இந்த விலையில நம்ம ஆடையிலே நஜீசுப்பட்டா கத்தரிக்க வேண்டும் என்றால் நம்முடைய தாய்மார்கள் குழந்தைகளை எல்லாம் அந்த பச்சிளம் பாலகனை மடியிலே வைத்திருப்பார்கள். அந்த காலத்தில் துணி வைத்திருப்பார்கள், இந்த காலத்தில் நவீன விரிப்பு இருக்கும். ஆக அது குழந்தை சிறுநீர் கழித்து விட்டது என்றால், மலம் கழித்து விட்டது என்றால், இந்த மேராஜ் இல்லை என்றால் அந்த நஜீஸை கத்தரிக்க வேண்டும். நஜீசு பட்டு இடத்தை தண்ணீர் விட்டு கழுவப்படும். இப்படி ஏராளமான சலுகைகளை கடந்த காலத்து உம்மத்துக்கு இல்லாமல் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தந்த சலுகைகளை நினைவூட்டக்கூடிய மேராஜ் பயணம் இந்த ரஜபு மாதத்தில் நிகழ்ந்தது. ஒரே ஒரு வரி செய்தி என்ன தெரியுமா? அது பலருக்கும் அது தெரியாத விஷயமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் வயிற்றில கர்ப்பமானது ரஜபு. அது பரவலாக இது ஆன்மீக செய்தியாக இந்த தகவலை ஒரு அதாவது கீழக்கரையில் அடங்கி வாழும் மகான் அல் ஆலிமுல் அல்லாமா அரூஸ் மாப்பிள்ளை ஆலிம் வலியுல்லா அவர்கள்தான் தமிழ்நாட்டில் ஷாஃபி மதுபுடைய சட்டத்தை மிக விரிவாக மகானி என்ற கிதாபு எழுதினார். அவர்கள் எழுதுகிறார்கள் மின்ஹத்து சரந்தீப் என்ற நூலிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹம்லு தாய் வயிற்றில் பிறந்தது ரபியுல் அவ்வல் 12 என்பது நமக்கு தெரியும். ஆனால் தாய் வயிற்றில் கருவானது ரஜபு மாதம். அதில் 27 அல்ல, 27 மேராஜ் ரஜபு மாதத்தில் ஹம்லானால் என்று பலவிதமான ஆதாரங்களோடு செய்தி சொல்லும். ஆக இந்த மகத்தான மாதம் ரஜபு மாதம் சென்ற சனிக்கிழமை வெள்ளி பின்னேறும் மகிழ்வு தொடங்கியது. இன்றிலிருந்து நாம் கேட்போம், அல்லாஹும்ம பாரிக்கலனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லக்னா ரமதான். எல்லா வக்திலும் கேட்கப்படுகிறது. ஜும்மாவில் இன்றைய ஜும்மா தான் அதனுடைய தொடக்க கட்டம். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்தை செய்து ரமதானை அடைய வைப்பாயாக என்று வல்ல ரஹ்மானிடம் கேட்போம். அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீடிக்க வைத்து ரமதானை அடைய வைத்து ரமதானில் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.